வணக்கம். இந்த மார்வாடிகள்கிட்ட கொண்டு போய் பொருள் எல்லாம் அடகு வைப்பாங்க தெரியுமா? நகையை வைக்கிற வைப்பாங்க, கம்மல், மூக்குத்தி, அப்புறம் கொலுசு, தாலி செயின், அப்புறம் வீட்டுல இருக்கிற பண்ட பாத்திரம், இப்படி நிறைய விஷயங்களை அடகு வைப்பாங்க. சில சமயம் அப்படி அடகு வச்ச பொருளை மீட்க முடியாம அப்படியே மூழ்கி கூட போயிடும் இல்லையா? ஆனா தமிழ்நாட்டுல ஒரு அதிசயம் நடந்துட்டு இருக்குங்க. என்னன்னா, மூழ்கிட்டு இருக்கிற தி விஷயங்களை, மூழ்கிட்டு இருக்கிற கட்சிகளை, மூழ்கிட்டு இருக்கிற அரசியல் தலைவர்களாக தங்களை நினைச்சுக்கிறவங்களை எல்லாம் மீட்டெடுக்கிற கட்சி அப்படின்னு ஒண்ணு வட இந்தியால இருந்து வந்துட்டு இருக்கு. அதாவது நம்முடைய ஒன்றிய தலைவர் இருக்கார்ல bjp, அவங்க தான் தமிழ்நாட்டுல இந்த ஒன் மேன் ஷோ பண்ணிட்டு இருக்காங்களே, ஒரு கட்சி ஒரு தலைவர் ஒரு ஆள் கட்சியா இருப்பாங்கல்ல, அவங்களை எல்லாம் உதவிக்கரம் நீட்டி உங்களுக்கு நான் வாழ்வாதாரம் கொடுக்குறேன், வாங்க எங்கிட்ட, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன், என்னிடம் வாருங்கள் என்று அவங்களை எல்லாம் இணைச்சிட்டு இருக்காரு. அதாவது ஒன்றிய தலைவர் எப்ப பாரு தமிழ்நாட்டுக்கு விடிஞ்சா அடைஞ்சா ஓடி ஓடி வர்றாரு. இங்க இருக்கிற எல்லாருக்கும் தூண்டில் மீன் மாதிரி போட்டுட்டு இருக்காரு, தூண்டில் போட்டுட்டு இருக்காரு. என்னன்னா, ஒரு கட்சி ஆளா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஆள் கட்சியா இருந்தா கூட பரவாயில்ல, உங்களை தவிர உங்க வீட்டம்மா கூட அதுல க மெம்பரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா உங்க பேர்ல ஒரு லெட்டர் பேட்ல ஏதாவது ஒரு கட்சி இருக்கா, அது போதும் எங்களுக்கு, எங்ககிட்ட வாருங்க, நாங்க உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறோம் அப்படின்ட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல மிக சமீபத்துல ஜோக்கா, இதை சிரிக்கவா, தலையில அடிச்சுக்கவா, இல்ல அவமானத்துல தலையை மூடிக்கணுமா, அவரு எங்க கொண்டு போய் முகத்தை வச்சுக்க, இது இது இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்டாங்கன்னா இந்தியால இருக்கிற மத்தவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, உலகத்துல இருக்கிற தமிழர்கள்லாம் எங்க கொண்டு போய் அவமானத்தை சொல்றது, இப்படின்லாம் பல கேள்விகள் வருதுங்க. ஏன்னா பொதுவா ஞானம் எப்ப வரும்? போதி மரத்தடியில வரும். அதுக்கு நேரங்காலம் கிடையாதுங்கிறது வேற விஷயம். ஆனா திடீர்னு நம்ம தமிழ்நாட்டுல ஒருத்தருக்கு நைட் ரெண்டு மணிக்கு ஞானம் பிறந்திருக்குங்க. தூக்கி வாரி போட்டுச்சு. இதை என்னன்னு சொல்றது, நைட் ரெண்டு மணிக்கு தூக்கம் வராம புரண்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒய்ஃபை எழுப்பி, இந்த கட்சியை நான் மட்டும் என் தோளில் சுமப்பது என்பது எனக்கு மிக கடினமாக இருக்கிறது, அதனால் என்ன செய்வது என்று உத்தேசித்து யோசித்து நான் பெருங்கடலில் கொண்டு போய் கரைத்து விடலாமா என்று பார்க்கிறேன் அப்படின்னு வழக்கம் போல சினிமா வசனம் பேசியிருக்காரு. அந்த அம்மாவும் கூடுதலா வசனம் பேசிட்டு, ஏங்க இதுல இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, இருக்கிறதே நீங்க ஒருத்தர் தான் அந்த கட்சியில, அப்புறம் கூடுதலா ஏதாவது சொல்லணும்னு வந்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுவீங்க, அவ்வளவுதானே, வேற யார் இருக்கா, நீங்க போய் யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், எந்த செயற்குழு கூட்டணும், எந்த செயற்குழுல இந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும், அப்புறம் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இதற்கு ஆதரவு தெரிவிக்கணும் தெரிவிக்கணும்னு எதுவுமே கிடையாது. நீங்களே ஒரு லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்கீங்க, நீங்களே தலைவர், நீங்களே தொண்டர், நீங்களே பொதுச் செயலாளர், நீங்களே பொருளாளர், நீங்களே இப்ப கொண்டு போய் சேர்க்க போறீங்க, இதுல என்ன அப்படின்னு போய் அவங்க அவர் காலையில விடியற வரைக்கும் கூட அவருக்கு பொறுமை இல்லையா, உடனே போய் காலையிலேயே சேர்த்துட்டு வந்துட்டாரு. அது மாதிரி இது வந்து சாமா முக்க அப்படிங்கிறாங்க, அப்புறம் ஆமா முக்கங்கிறாங்க, தேமுதிகங்கிறாங்க, பாமக அப்படிங்கிறாங்க. இப்படியாக எல்லா கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா சுய லாபத்துக்கு, பொதுமக்கள் நலனுக்கோ அல்லது சமூக நலனுக்கோ என்று எதுவுமே இல்லை. இவர்கள் எல்லாரும் எனக்கு ஒரு எம்பி சீட் வேணும், அவ்வளவுதான், நான் நல்லா இருக்கணும், எனக்கு வரவேண்டியதெல்லாம் வரணும். அந்த வரவேண்டியதெல்லாம்ங்கிறது என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இப்படியாக தான் தன் சுகம் என்று இருப்பவர்கள் எல்லாம் தங்களை அரசியல் தலைவர்கள்னு நினைச்சுக்கிறாங்க. அரசியல் தலைவர் ஆகிறதுங்கிறது சுலபமா? ஒரே நாத்திரில இரவு இரவு ரெண்டு மணிக்கு வர்ற ஞானோதயமா அது? சின்ன வயசுல இருந்தே நம்முடைய க முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகட்டும், நம்முடைய தளபதி ஆகட்டும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று நாம் இப்போது கொண்டாடுகிறோமே அவராகட்டும், எல்லோருமே சிறிய வயதில் டீனேஜ் பதின் பருவத்திலேயே சமூக நலனுக்காக உழைத்து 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 அதற்காக பலரின் சொல்லடிப்பட்டு கல்லடிப்பட்டு இப்படியாக அடிபட்டு அடிபட்டு தான் தலைவர்களாக உருவாகி இருக்கிறார்களே தவிர நைட் ரெண்டு மணிக்கு முடிவு பண்ணி காலங்கத்தால போய் சேர்றது அப்படியெல்லாம் இல்லைங்க. அதிலும் இந்த நைட் ரெண்டு மணிக்கு ஞானோதயம் கிடைச்சதுல ஒருத்தருக்கு, அவர் தமிழிசைன்னு ஒரு அம்மா இருக்காங்க புதுச்சேரியில, அந்த அம்மா, இவங்க எல்லாருமே தங்களுடைய முன்னோர்கள் எப்படிப்பட்ட அவமானங்களை, எப்படிப்பட்ட துன்புறுத்தல்களை, எப்படிப்பட்ட கொடுமைகளை இந்த சனாதனர்களால் அனுபவித்தார்கள், அவர்களுக்கு எதிராக, சனாதனர்களுக்கு எதிராக இவர்களுக்கும் விடுதலை விடுதலையை பெற்றுக் கொடுத்தது, சமூக மதிப்பை பெற்றுக் கொடுத்தது, சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தது என்றால் நம்முடைய நீதி கட்சி, நம்முடைய சுயமரியாதை இயக்கம், திராவிடர் இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதையெல்லாம் மறந்தாச்சு சுத்தமா. அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் வாங்கின அடி, அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் வாங்கின அவமானம், இது எதுவுமே இவர்களுக்கு நினைவில் இல்லை. இவர்களுக்கெல்லாம் கூட சமூக விடுதலை, சமூக உரிமை, தலை நிமிர்ந்து நிற்கின்ற அந்த முதுகெலும்பு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தது நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியார், இப்படியான வழித்தோன்றல்கள், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், நம்முடைய தளபதி என்பதெல்லாம் மறந்து போய் என்னவோ இவங்கெல்லாம் வானத்திலேருந்து அப்படியே சகல உரிமையோடும் இந்த மண்ணுல குதிச்சுட்டா மாதிரியும், இப்போ அவர்கள் ஒரு மிகப்பெரிய கட்சியில், தேசிய கட்சியில் போய் இணைவத மாதிரியும் கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த திரைத்துறையில இருந்து வர்றாங்கல்ல, அவங்க எல்லாருமே தங்களை அடுத்த எம்ஜிஆர் ஆக, அடுத்த முத்தமிழறிஞர் கலைஞராக, அடுத்த ஸ்டாலினாக என்று வரித்துக் கொள்கிறார்கள். எல்லாருமே சினிமால திரைப்படங்கள்ல வசனம் எழுதி கொடுத்து தாம் பேசி உடனே போய் நாற்காலி, முதல்வர் நாற்காலியில உட்கார்ற மாதிரி இவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். இவர்கள் எல்லோரிடமும் ஒரு கேள்வி இருக்கிறது, நீங்கள் சமூகத்துக்காக எதற்காக குரல் கொடுத்திருக்கிறீர்கள்? எங்கே பெண்களுக்கு பிரச்சனை வருகிறதோ அங்கே பெண்களுக்காக ஆதரித்து குரல் கொடுத்திருக்கிறீர்களா? அதிலும் கடந்த பத்தாண்டில் ஒன்றிய அரசின் ஆட்சியில், bjp யின் ஆட்சியில், ஐம்பத்தாறு இன்ச்சு அந்த யுக புருஷ ஆட்சியில் பெண்களுக்கு நிகழாத கொடுமைகள் அளவே கிடையாது.
தினம் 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 ஏழைகளுக்கும் பஞ்சை பராரிகளுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் பெண்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் எத்தனையோ கொடுமைகள் தினம் தினம் இழைத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர். அது எதற்காகவாது நீங்கள் குரல் கொடுத்திருக்கிறீர்களா? எது எந்த விஷயத்திலயும் நீங்க சமூகத்தோடு ஒற்றி ஒன்றி வாழவே இல்லை, சமூக மக்களோடு ஒன்றி வாழவே இல்லை. நீங்கள் இருந்ததெல்லாம் ஒரு ஐவரி டவர். உங்களுக்கு இந்த வலிகள் வேதனைகள் எதுவுமே தெரியாது. ஆனா உங்களுக்கு நான் அரசியல் பதவி மட்டும் வேணும், அரசியல் சுகம் மட்டும் வேணும், நேரா நாடாளுமன்றத்துக்கு போயிடணும், அப்படியே ஜெகஜோதியா வாழ்ந்துடணும். என்னப்பா இது? போய் உங்க கட்சியை நீங்க அடகு வைக்கிறீங்க. கட்சின்னு சொல்றது கூட அவமானம். ஏன்னா அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை ஆண்டுகளாக அரை நூற்றாண்டுக்கு மேலாக தாக்கு பிடித்து நீதி கட்சியில் துவங்கிய அந்த விதை அப்புறம் சுயமரியாதை இயக்கமாக வந்து அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகமாக வந்து ஒரு நூற்றாண்டு பயணத்தின் சமூக கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த இயக்கம் என்பது நிச்சயமாக யாராலும் அசைத்து பார்க்க முடியாத இயக்கம். ஆனால் அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய தியாகம், அவர்கள் வாழ்க்கையில் பெற்ற அந்த வலிகள், அடிகள் எதையுமே பெறாமல் எனக்கு எம்பி சீட் மட்டும் வேணும், இல்ல மிஞ்சி போனா கவர்னர் வேணும். யோசிச்சு பாருங்க, இந்தியால இப்போ bjpயால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற கவர்னர்கள் எல்லோருக்கும் பம்பர் பரிசு தான். ஏன்னா அவர்களை நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா எதற்காக அவர்களுக்கு அந்த பம்பர் பரிசு கிடைச்சிருக்கு? மக்கள் விரோத கொள்கைகளோடு இருக்கக்கூடிய bjpக்கு அவர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள், அதனால கிடைச்சிருக்கு. மக்கள் நலனுக்காக என்று யோசித்தால் இவர்கள் யாருமே bjpயோடு இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஒற்றை ஆள் கட்சி என்று சொல்லிக் கொள்பவர்கள் எல்லாம் போய் bjpல இணையறாங்க. அதிலும் பல பல கனவுகளோடு இணைஞ்சுக்கோங்க, அடகு வைங்க, அப்புறம் மீட்க முடியாம அப்படியே மூழ்கி போக போக விடுங்க, எதை வேணா பண்ணிக்கோங்க. ஆனா நீங்க கொள்கையை பத்தியோ மக்களை பற்றியோ அக்கறையோடு இருக்கிறேன், என்னுடைய கனவுகள் மிக நீளமானவை, அதை நான் காப்பாற்றியாக வேண்டும், சமூகத்துக்காக உழைக்க வேண்டும்னு இந்த சினிமா வசனம்லாம் பேசாதீங்க. எங்களுக்கு ஒன்றிய தலைவர் பேசுற வசனமே கேட்டு கேட்டு காது வலிக்குது. இப்ப நீங்க கூடுதலா நீங்கெல்லாம் வேற பேசிட்டு இருக்கீங்க. அதுவும் bjp ஒன்றிய அரசு, ஒன்றிய தலைவர் உங்களுக்கு எல்லாம் சுண்டல் விநியோகம் பண்ற மாதிரி எம்பி சீட்டையும் ஆளுநர் பதவியும் கொடுத்துட்டு இருக்காரு. M P seat and governor post B J P கொடுக்கின்ற சுண்டல். அப்படியான நிலையில் திரும்ப திரும்ப தங்களை பற்றி ஏதோ தேவதூதர்கள் மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க வைத்திருக்கின்ற கட்சி இல்லைன்னா தமிழ்நாட்டில் மக்களுக்கு மிகப்பெரிய அவமானமாகிவிடும், மக்களுக்கு மிகப்பெரிய துன்பம் நேரும் என்பதான ஒரு நினைப்பில் நீங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க பாருங்க. அதனாலதான் உங்களை மாதிரி ஒரு சகோதரி சொல்கிறார், ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டா தமிழக பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களான்னு. வெயிட் பண்ணிட்டே இருங்க. நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயை பெறுகிறார்கள் என்பது எப்படிப்பட்ட ஒரு ஆசுவாசத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது என்பது உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா நீங்கெல்லாம் கோடியில குடிக்கிறவங்க.
இந்த ஏழை எளிய மக்கள் சுருக்கு பையில புடவை முனைய முந்தானையில முடிஞ்சு வச்சிருந்த அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் இதையெல்லாம் கொடுத்துதான் உங்களை கோடீஸ்வரர்களா ஆக்கியிருக்காங்க. அவர்களுக்கு நீங்கள் திரும்பி என்ன கொடுத்துருக்கீங்க? ஒன்னும் கொடுக்கல, சல்லி பைசா கூட கொடுக்கல. ஆனா நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த பெண்களுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறார் என்றால் அதை கேலி பேசுவதுதான் உங்கள் அத்தனை பேரின் வழக்கமாக இருக்கிறது. பார்த்து கொண்டே இருங்கள். நிச்சயமாக தமிழக மக்கள் உங்களை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைப்பார்கள், நோட்டாவுக்கும் கீழே. அப்போதாவது புத்தி வருகிறதா என்று பார்க்கலாம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்னெடுக்கின்ற தமிழக மக்கள் நல கொள்கைகள், திட்டங்கள் இவற்றால் பயன்பெற்ற தமிழக மக்கள் நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களித்து நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் கைகாட்டுகின்றவரைத்தான் பிரதமராக அமர்த்துவார்கள் என்பது நீங்கள் வேடிக்கை பாருங்கள். நாங்கள் வெற்றி பெற்று காட்டுகிறோம். நன்றி, வணக்கம்.